உலகில் சாதித்தவர்கள் எவரும் அவ்வளவு எளிதில் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளவில்லை. பல்வேறு தோல்விகள், ஏற்ற இறக்கங்களினை எதிர்கொண்டே உச்சத்தை அடைந்திருக்கிறார்கள். வெற்றி என்பது அவ்வளவு எளிதாக கிடைத்துவிட்டால் அதன் பெறுமதி தெரியாமல் போய்விடும் என்பதனாலேயோ என்னமோ கடும் முயற்சிகள், கஷ்டங்கள், தோல்விகளை கண்ட பின்னரே சாதனைகளை படைக்க முடிந்ததாக இவ்வுலகிலே சாதனை படைத்த வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள் கூறுகின்றனர். அப்படி உலகின் பேசு பொருளாக மாறியுள்ள ஒரு உலக சாதனையாளர் ஒருவர் தான் அண்மைய நாட்களிலே பேசு பொருளாக மாறியுள்ளார். அனைவரினதும் கவனத்தை ஈர்த்து புதிய சாதனை ஒன்றையும் படைத்து அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளார். உலகின் முன்னணி கால்பந்து வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு தனது யூடியூப் சேனல் ஒன்றினை அறிமுகம் செய்திருந்தார். அந்த சேனலில் முதல் வீடியோ போடப்பட்டதில் இருந்து சப்ஸ்கிரைபர்களின் எண்ணிக்கையில் பல்வேறு ரெக்கார்ட்களை உடைத்து எறிந்து வருகிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்திலே இரண்டு கோடி சப்ஸ்கிரைபர்களை பெற்றுள்ளது அவரது சேனல். ஐந்து நாட்கள் மட்டுமே கடந்துள்ள நிலையில் நாற்பத்தி எட்டு கோடி சப்ஸ்கிரைபர்கள் உள்ளார்கள். கிறிஸ்டியானோ ரொனால்டோ தனது யூடியூப் கணக்கை you are Cristiano என்ற பெயரிலே கடந்த இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பித்திருந்தார். யூடியூப்பில் விரைவாக அதிக சப்ஸ்கிரைபர்களை பெற்ற சேனல் என்ற சாதனையை இது பதிவு செய்திருக்கிறது. டொனால்டோவின் you are Ronaldo channel பன்னிரண்டு மணி நேரத்தில் ஒரு கோடி சப்ஸ்கிரைபர்களை பெற்று யூடியூப் வரலாற்றிலேயே மாபெரும் சாதனையை செய்திருக்கிறார் டொனால்டோ. இந்த நிலையில் அவருக்கு பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்களை பெற்றதற்கான தங்க பட்டனையும் யூடியூப் நிறுவனம் அனுப்பியிருக்கிறது. பொதுவாக ஒரு சேனல் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்களை பெற்றால் ஓரிரு மாதங்களில் யூடியூப் நிறுவனம் அந்த சேனலின் உரிமையாளருக்கு தங்க பட்டனை அனுப்பி வைக்கும். ஆனால் டொனால்டோவின் சேனல் வெறும் தொண்ணூறு நிமிடங்களில் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்களை பெற்ற நிலையில் அவருக்கு தங்க பட்டன் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. டொனால்டோவின் வருகையால் யூடியூப் நிறுவனமே ஆடி போயிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக டொனால்டோவை யூடியூப் சேனல் தொடங்கக்கூடாது என முட்டுக்கட்டை போட்டு வந்தது அந்த நிறுவனம். அவர் போடும் வீடியோக்களுக்கு குறுகிய நேரத்திலே அதிக பார்வைகள் கிடைக்கும், அதனால் கிடைக்கும் விளம்பர வருமானத்தை விட சர்வர் பயன்பாட்டுக்கான செலவீனம் அதிகமாக இருக்கும் என்பதால் யூடியூப் அவரை சேனல் தொடங்க விடாமல் முட்டுக்கட்டை போட்டு வந்தது. சில மாதங்களுக்கு முன்பு டொனால்டோவிற்கு யூடியூப் பச்சை கொடி காட்டியிருந்தது. ஆனால் இத்தனை வேகமாக அவரது சப்ஸ்கிரைபர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என யூடியூப் நிறுவனம் எதிர்பார்க்கவில்லை என கூறப்படுகிறது. எப்படியும் டொனால்டோ ஒரே நாளில் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்களை பெற்று தங்க பட்டனை வெல்வார் என்பதை கணித்து முன்பே அவருக்கான தங்க பட்டனை யூடியூப் நிறுவனம் தயார் செய்து வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்பை மீறி பன்னிரண்டு மணி நேரத்தில் ஒரு கோடி சப்ஸ்கிரைபர்களை எட்டிவிட்டார் டொனால்டோ. விரைவில் ஒரு கோடிக்கான பட்டன் அவருக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளது. அவரின் சேனல் இதுவரை இருபத்தி ஒரு வீடியோக்களை மட்டுமே பதிவிட்டுள்ளன. அந்த வீடியோக்கள் மொத்தமாக இருபத்தி எட்டு கோடியே இருபத்து நான்கு லட்சத்து எண்பத்து எண்பதாயிரத்து நூற்று பதினோரு பார்வையாளர்களை பெற்றிருக்கிறது. விரைவில் அவரது சேனல் நூறு கோடி பார்வையாளர்களை எட்டிவிடும் என எதிர்பார்க்கப்படுகின்ற அதேவேளை யூடியூப் கணக்கொன்றிலே அதிக பின்தொடர்வோர்களை கொண்ட கணக்காக மிஸ்டர் பீனின் கணக்கு, அதாவது முன்னூற்று பதினோரு மில்லியனில் உள்ளது. இதனையும் வெகு விரைவாக டொனால்ட் ட்ரம்ப் முறியடிப்பார் என்றே தற்போது கூறப்படுகிறது.